ஸோ பாண்டியனார் பக்கத்து வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி இந்த வீட்டுக்குள்ளே பாம்பு இருக்குன்னு கால் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடு பூட்டி இருக்குது. வேறு வழியில் ஏறி தவி தான் போகணும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், ஏறிக்கிறேன். ஏறி தவியாச்சு. பாருங்க ஒரு பூனை. அல்லாத வீட்டில் என்னடா பண்ணுற? ஓடு ஓடு ஓடு. எந்த இடத்துல பிரதர்?
இந்த இதுக்குள்ளதான் தூக்கி போச்சு. இருக்கான்னு பாருங்க, இருந்துச்சுன்னா தூக்கிடுவோம்.
இல்லை, அது உள்ள கடைசி வரைக்கும் போயிடுவான். இடம் அமைப்பாக இருக்குல்ல உங்களுக்கு.
அதனால உள்ளே போயிரும்.
ஏய் ஆண்டி போட்டோ எடுத்து அனுப்பிவிடுறேன் நீ தான். அப்புறம் நம்ம பொய் சொல்ல சொல்லிடுவேன்.
பாருங்க, இந்த ஸ்லாப் கடியில் போய் ஒளிஞ்சிக்கிடுச்சு. ஸோ பாம்பே இல்லை அப்படின்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் என்ன தடை வாயில் வச்சுருக்க? ஓய், சரி சரி, கோவப்படா கோவப்படா. சரிப்பா சரிப்பா, கோவத்தை குறை. எதுக்கு முட்டு கோவம் உனக்கு? ம். எந்த இடத்துல இருந்து பிரதர் ட்ராவல் ஆகி வந்துச்சு கரெக்டாக?
எந்த இடத்துல சரியாக கவனிக்கல.
ஆ, திடீர்னு பார்த்தீங்க.
இங்கிட்டு வரும்போது தான் நான் டக்குன்னு பா பா
ஆ, திடீர்னு பார்க்குறீங்க, அதுக்குள்ளே போய் ஏறிடுச்சு.
ஆமாம்,
சரி, ரைட் ரைட். அக்கா சாக்கு எடுத்துருவாங்க.
இந்த எடுத்துட்டு வந்துட்டேனே.
ஆ சூப்பராங்க, நான் வைங்க.
தண்ணி
தண்ணி வேணும், தண்ணி வேணுமாண்ணே?
இல்லை வேண்டாம் வேண்டாம். ஏரியா போயிடுவோம். சரிப்பா சரிப்பா, இரியா. ம் சரி, இரு இருப்பா.
ஆ எங்க இருந்துடா வரீங்க? ஏன்டா இப்படி கொல்றீங்க?
இந்த இலையிலலாம் இப்போ போனான்னா தெரியவே தெரியாது உங்களுக்கு.
ஆண்டி தண்ணி.
நீங்கள் இந்த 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 ஓட்டை ஓட்டையாக இருக்கிறத பூரா நீங்கள் கவரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் பிரதர். சிரமம் தான் இல்லைண்ணா.
நான் இப்போ தான் போன வாரம் தான் ஜி அடைச்சேன்.
ஆ ஆ ஆ அதான் நான் சொன்னேன்ல.
பூரா சே பூரா பூரா புடுங்கிட்டு
ஆ இல்லை, அவங்க வீட்டுக்காரவங்ககிட்ட சொல்லி ஏதாவது பண்ணுங்கள்.
பூராத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன்.
ஏன்னா எங்களுக்கு பாதிப்பாக இருக்குங்க. இதை ஏதாவது சரி பண்ணி விடுங்க. அவங்க செவர் தானே அது? காம்பவுண்டு வால் பொது செவரா?
இல்லை இல்லை, அவங்க செவுரு அவங்க செவுரு.
அப்பார்ட்மெண்ட்டு சார்.
அப்பார்ட்மெண்ட்டுதா?
இந்த செவரும் அவங்க தான், அந்த செவரு அவங்க இது.
ஆ, ஏன்னா பொது செவர்னால் பிரச்சனை ஆயிரும். அவங்க இதுனா நீங்கள் கேட்கலாம் ஏதாவது பண்ணி கொடுங்கன்னு. இல்லை நம்ம தான் ஏதாவது பண்ணணும். வந்துடுச்சா? ஆ வைங்க, அப்படி வைங்க. ம் இந்த போ, சூப்பராக இருக்கு. உள்ளே போ. போயா. ம் உள்ளே போயா. ஆ இங்கிட்டு இங்கிட்டு போ. ஆ நியாயம் பண்ணுவேன். இந்த வரேன். உள்ள கடை.